எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருக்கிற ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இ சேவை ஐடி எப்போ தான் தரப்போகிறாங்க? இந்த கேள்வி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் முறை வந்து கேட்டிருப்பீங்க எல்லாருமே. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இ சேவை வந்து ஸ்டார்ட் பண்ண எந்த ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போ யாருமே வந்து கேள்வி கேட்க போகிறதில்ல. ஏன்னா பாதி வரைக்கும் நம்ம வந்து டிக்கு வரைக்கும் போனோம். ஸோ அவ்வளோ தூரம் நம்ம போயிட்டு வந்து லோன் ப்ராசஸ் இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறது வந்து வாலண்டியர்ஸ் இடையே வந்து ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்துது. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இ சேவை இப்போதைக்கான அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வாங்குறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இ சேவை மையத்தை வந்து அதிகப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதிய விண்ணப்பங்கள் வந்து தர போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கையும் வந்து அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இ சேவையில் வந்து கூட்டம் கூடிடுறாங்க, இருக்கிற இ சேவை வந்து பத்தலை. ஸோ இ சேவையை வந்து அதிகரிக்கணும் அப்படின்ற தகவல் மட்டும்தான் நமக்கு கிடச்சதே தவிர, ஸோ அது மூலிமா என்ன அப்போ இ சேவை அதிகப்படுத்தினா எப்படி பண்ணுவாங்க? ஆல்ரெடி நம்ம வந்து இப்போ வெயிட்டிங்கில் இருக்கோம். ஸோ நம்ம மூலிமா தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி இ சேவை ஐடி தர போகிறாங்க, இ சேவை ஐடி தர போகிறாங்கன்னு எல்லாருமே வந்து சொல்லிவிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கலைன்னா நம்மளுக்கு வந்து அஃபிஷியலாக எந்த நியூஸுமே வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து என்ன வந்து முடிவெடுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கும் வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் வந்து தமிழ்நாடு அரசு வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வாங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இ சேவை சென்டர்ஸ் வந்து அதிகரிக்கணும். அதாவது பதினஞ்சு இருக்கிற இடத்துல வந்து இருபதாயிரம் எக்ஸ்ட்ராவாக போட்டு முப்பத்தஞ்சாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படின்ற டைமில் நம்மளுக்கு வாலண்டியர்ஸ்க்கும் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இ சேவை ஐடி வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிட்டோம். ஸோ அவங்க முறையான அறிவிப்பு தராதால் நம்மளுக்கு வந்து என்ன ஏதுன்னு நம்மளுக்கும் வந்து அஃபிஷியலாக அறிவி அறிவிப்பு வராது இல்லையா? ஸோ வந்து இதனால தான் வந்து தாமதமாகுது. ஒரு வேளை அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐடிகேலேயே தனியாக இ சேவை ஐடி தர பிளான் நடக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி விவரமும் எதுவும் தெரியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு அரசு மற்றும் வந்து நம்மளுடைய ஐடிகே பொதுவான தகவல் இல்லாமல் நம்ம எதுவுமே நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு சொல்லிட முடியாது. ஸோ வந்து நம்ம இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணுவோம். முறையான அறிவிப்பு வந்த உடனே கண்டிப்பாக நம்மளுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து போகும்.
நீங்கள் வந்து லோன் வாங்கிறதுக்காக, இ sevai ஐடி லோன் வாங்கிறதுக்காக லோன் ப்ராசஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸ்லாம் முடிச்சிட்டிங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த லோன் ப்ராசஸ் வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் அதை பார்த்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் வந்த உடனே லோன் வாங்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து அதோடைய வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ பாருங்கள். அப்ளை பண்ணாதவங்க லோனுக்காக அப்ளை பண்ணி வைங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.